ஓ, மறுபடியும் டனிஸ் வியூக்குள்ள வந்துட்டோமா? நாலஞ்சு நாளாக வீடியோ போடலைல்ல. ஸோ வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss eight Tamil, Bigg Boss season eight Tamil. Okay, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னதெல்லாம் என்னன்னு சொல்றது, அப்படியே நடக்கக்குள்ள ஹாப்பியாக இருக்கு. So Bigg Boss eight Tamil தொடர்பாக இப்போ வந்திருக்கின்ற நான் சொன்ன உண்மைகள், அப்புறம் வந்து பல பொய்கள், சரிங்களா? ஸோ அப்போ மக்களோட கேள்விகளுக்கான பதில்கள் இந்த வீடியோவில். அடுத்தது தமிழ் பிக் பாஸோட ப்ரோமோ, அதோட டேட்டு, அப்புறம் நம்ம Bigg Boss eight Telugu Nagarjuna sir அவர்களுடைய டீசரு, அந்த ப்ரோமோ, அதுவும் நம்ம சொன்ன மாதிரி வந்திருக்கு, அதை பற்றி ஒரு பார்வை, சரிங்களா? இதெல்லாம் மக்களின் கேள்விகளுக்கான பதிலாக உண்மையான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்சா நண்பர்களோட குரூப்களில் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ப பார்த்தீங்கன்னா ஏன் வந்து இந்த நாலு நாள் அஞ்சு நாள் இடைவெளி என்ன அப்படின்னா, நம்ம எப்பயோ இந்த அப்டேட் எல்லாம் கொடுத்தாச்சு இல்லை, Bigg Boss eight Tamil Kamal Haasan அவர்கள்லாம் நடத்த போகிறாங்க அப்படின்னு பிப்ரவரி மாதம் நான் டனிஸ் வீடியோ டனிஸ் டாக்ல போட்ட வீடியோக்களை சொல்லியிருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறம் மே, ஜூனு, ஜூலை எல்லா டேட்டுமே வந்து இந்த பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட் kamal haasan தான் அப்படின்ற மாதிரி kamal haasan அவர்கள் தான்ன்ற பேரை நம்ம அடித்து சொல்லிட்டோம். ஆனால் அதோட சிரி சிரிக்கிறதா இல்லை அழுகிறதா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இந்த நேஷனல் மீடியா, அப்புறம் மில்லியன் லட்சம் எல்லாம் இல்லை மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து kamal haasan அவர்கள் அமெரிக்கா போயிட்டாங்க, போயிடுவாங்க, kamal haasan அவர்களிடம் அந்த படம் இருக்கு, இந்த படம் இருக்கு, ஸோ அப்போ அவருக்கு வந்து இந்த பிக் பாஸை நடத்த டைம் இல்லை, அவர் வரமாட்டார், பிக் பாஸுக்கு குட் பை சொல்லிட்டார் அப்படின்னு ninety nine point ninety nine percent பேர் நேஷனல் மீடியா, அந்த மீடியா, இந்த மீடியா, இந்த எட்டு மில்லியன் பத்து மில்லியன் அப்படின்னு இந்த ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறவங்க, அப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க எல்லாருமே சொல்லிக்குள்ள ஒரே ஒரு ஆள் நம்ம வழக்கம் போல kamal haasan அவர்கள் தான் இந்த வாட்டி கோஸ்ட் அப்படின்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாம இப்ப நான் kamal haasan தான் கோஸ்ட் அப்படின்னு சொல்றத இன்னும் ஒரு நாலு கிழமை இல்லை இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கு செகண்ட் வீக்கில் இந்த kamal haasan அவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு சொன்ன வாய்கள் எல்லாம் சொன்னவர்கள் எல்லாம் kamal அவர்கள் தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி எல்லாருமே சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ அகெயின் வந்து நம்ம சொன்ன மாதிரியே பிக் பாஸ் எயிட் தமிழோட கோஸ்ட் kamal haasan அவர்கள் தான்.
ஸோ எனக்கு வந்து ஒரு சில பேர் நினைக்கலாம், என்ன இவன் தன்னைத்தானே இப்போ பெருமையாக சொல்லிக்கிறான்னு. ஃபர்ஸ்ட்டு வந்து நம்மளை பாராட்டுறது நம்மளாக தான் இருக்கணும். நம்மளை நம்ம பாராட்டலை அப்படின்னா அடுத்தவன் பாராட்டணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, சரிங்களா? பல பேர் வந்து ஒரு வெற்றியை வந்து அவங்களுக்கு ட்ரீட் வச்சு கொண்டாடிக்குவாங்க கொண்டாடுவாங்க. அதுக்கு அவங்க போட்ட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேஷனுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பாராட்டு மாதிரி ஃபர்ஸ்ட் அவங்க அவங்கள பாராட்டிக்கிறது. பல பேர்கள் பொய்களை சொல்லிக்குள்ள, பல பேர் தப்பான விமர்சனத்தை பொய்யான விமர்சனத்தை சொல்லி நல்லா வியூ அடிக்கக்குள்ள, நான் எந்தவித பொய்யையும் சொல்லாம பிப்ரவரி மாசத்துலேருந்து இப்போ வரைக்கும் kamal haasan அவர்கள் தான் அப்படின்னு நான் கரெக்டாக சொல்லியிருக்கேன். அப்போ எனக்கு அந்த திமிர் இருக்குல்ல, தப்பே இல்லை. என்னை நாலு வருஷமா ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் கொடுக்குற அப்டேட்டோட கரெக்ட்னஸ் வந்து தெரியும். புதுசாக வந்தவங்க தெரிஞ்சு கொள்ளுங்க, சரிங்களா? ஓகே, ஸோ kamal haasan அவர்கள் தான் கோஸ்ட், அது உண்மை. இப்போ சில பேர் சொல்றாங்க நான் அப்போ சொன்னதை. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா kamal haasan அவர்களிடம் விஜய் டிவி வந்து கெஞ்சினார்கள், bigg boss டீம் வந்து கெஞ்சினார்கள். இருநூறு கோடி, இருநூற்றி இருபத்தஞ்சு கோடி, அப்புறம் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது கோடி வந்து தர்றோம் அப்படின்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆள். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இல்லை kamal haasan அவர்களே கேட்டாங்க, என்னோட வேல்யூ இது, நீங்கள் வந்து ஒரு இருநூறு கோடி தாங்க, இருநூற்றி ஐம்பது கோடி தாங்க அப்படின்னாங்க. ஸோ அப்படி வந்து இந்த வாட்டி வந்து kamal haasan அவர்களுக்கு சேலரி வந்து இருநூறு கோடிக்கு மேலே, இருநூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே அப்படின்ற மாதிரி வர்றது ப்ரோ தகவல்கள் இதெல்லாம் உண்மையா ப்ரோ அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்டீங்க. இதெல்லாம் வடை, வெறும் வடை, வியூக்காக வீடியோ தான். ஸோ உண்மையிலேயே kamal haasan அவர்களுக்கு போன வாட்டியை விட சம்பளம் வந்து ஒன்று போன வாட்டி எவ்வளவு போச்சுதோ அவ்வளோதான், நூறு நூறு கோடியிலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு கோடி அப்படின்னு போன வாட்டி வந்தது. அதுவும் கன்ஃபார்மாக தெரியலை, அதை விட கூட சான்ஸே இல்லை, சரிங்களா? ஒன்று அதுதான், இல்லை அப்படின்னா மேபி அதை விட குறையலாம். இந்த இருநூறு கோடி இருநூற்றி இருபத்தஞ்சு கோடியெல்லாம் கனவுல கூட இல்லை, கணக்கில் கூட இல்லை, சரிங்களா? ஒரு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று சொல்கிறேன், கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக இருக்கும். போன சீசன் செவனில் அந்த தொகை நூறு கோடிக்கு மேலே கொடுக்க காரணம் லோகேஷ் அண்ணா அவர்களுடைய லோகேஷ் அண்ணா அவர்கள் எடுத்த விக்ரம் படம் வந்து இந்த பல கோடிகள் கலெக்ஷன் பண்ணி வெற்றி பெற்றது. அப்ப அந்த ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு நபர் இந்த bigg boss ஷோவை கோஸ்ட் பண்ணக்குள்ள அதுக்கு பெருமதி வந்து அதிகமா இருந்துச்சு. ஆனா இந்த bigg boss சீசன் செவன் வந்து kamal haasan அவர்களால மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி bigg boss சீசன் செவனுக்கு கிடைச்சது. பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு அவர் பண்ண துரோகம். kamal haasan அவர்கள் அப்படி பண்ணதுக்கு அப்புறம் bigg boss டீமும் சரி, விஜய் டிவியும் சரி, பிரதீப் பக்கம் இருக்கிற உண்மையை ஒரு வீக் ஃபுல்லாவே வெளிப்படையாக சொன்னார்கள், சரிங்களா? அப்பவே தெரியும் விஜய் டிவி நேர்மையா இருந்துச்சு, தமிழ் bigg boss டீம் நேர்மையா இருந்துச்சு. யார் பிள்ளையா இருந்தாங்கன்னா kamal haasan, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள மக்களோட ஒட்டுமொத்த வெறுப்பையும் அவர் வந்து சம்பாதித்தாரு. ஸோ மக்களோட பார்வை kamal haasan அவர்கள் சீசன் எயிட்டை நடத்தக்கூடாதுன்னு தான் இருந்தது, இருக்குது. அவர் நடத்தணும்னு எதிர்பார்ப்பது பதினஞ்சு வீதமோ பத்து வீதமோ ஆன மக்கள் தான். மீதி எண்பத்தஞ்சு வீதமான நபர்கள் tata bye bye to Kamal Haasan அப்படின்றத தான் சொல்லி கொண்டிருக்கார்கள். சரிங்களா? இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து kamal haasan அவர்கள் நடித்த கல்கி படம் அவருடைய ரோல் வந்து பேசவே படலை பெருசா. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமிதாப் பச்சன் சார் அவர்கள் அப்புறம் பிரபாஸ் அவர்கள் பேசப்பட்ட அளவுக்கு பேசப்படலை. அடுத்தது விக்ரம், இது இந்தியன் பாகம் ரெண்டு, சங்கர் சார் படத்துக்கு இந்த நிலைமையான்ற அளவுக்கு ரெண்டு நாள் கூட படம் வந்து ஓடல. மூணாவது நாளே பத்து பேரோட என்னோட நண்பர் வந்து பார்த்தாரு. அந்த அளவுக்கு படத்தோட நிலவரம் நூறு கோடியை தாண்டிச்சான்றது கூட உண்மையா தெரியல, உண்மையா பையா அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள படமும் தோல்வி, மக்களிடமும் மக்களும் விரும்பல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இருநூற்றம்பது கோடி இருநூறு கோடி என்னைக்குள்ள பைய சொன்னாலும் பிறந்தா சொல்லணும் இல்லையா? கூட்டி கழிச்சு பாருங்க, கரெக்டாக வரும். சரி, அப்போ ஓகே, இது வந்து kamal haasan அவர்கள் தான் நடத்துகிறாங்க, அது நான் சொன்ன மாதிரி உண்மை. அந்த சம்பள விஷயம் அதெல்லாம் வட, சரிங்களா? இருநூறு இருநூற்றம்பது கோடி எல்லாம் இல்லை. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா கிங் நாகார்ஜுனா அவர்களுடைய அந்த ப்ரோமோ வந்து நான் வந்து போன திங்கட்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ சொல்லியிருப்பேன். பிக் பாஸ் எயிட் தெலுங்கோட ப்ரோமோ இந்த நாலாம் தேதி அல்லது இந்த வீக்கெண்ட்ல வரும் அப்படின்னு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து வந்துச்சு வீக்கெண்ட். சரிங்களா? சும்மா சொல்லக்கூடாது, பிக் பாஸ் தெலுங்கு டீம் வந்து வேற லெவல்ல கிரியேட்டிவிட்டியா பண்ணியிருக்காங்க. சீசன் செவனோட அந்த ப்ரோமோக்கும் இதுக்குமே வந்து அப்படியே டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு. அதில் சொல்றது என்ன அப்படின்னா அல் அந்த இதுக்கு முடிவே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுவும் புதுசா இருக்கு, அந்த அலாவுதீனும் அற்புத விளக்கம்ன்ற மாதிரி அப்படி வர்றதே டிஃப்ரெண்டா இருக்கு. பிக் பாஸ் தெலுங்கை பொறுத்த வரைக்கும் ப்ரோமோ எப்படி டிஃப்ரெண்டா இருக்கோ அதே போல அந்த சீசன் டிஃப்ரெண்டா இருக்கும். சீசன் செவன் தெலுங்கு பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படியே திருப்பி போட்டிருப்பாங்க. அது கடைசியில இருந்து அந்த முன்னுக்கு போவாங்கல்ல, அந்த பேட்டர்ன்ல இருந்திருக்கும். அது வேற லெவலில் ஹியூஜ் சக்சஸ் சக்சஸ் ஆயிட்டு மக்கள் விரும்பின நபர்கள் உள்ளுக்குள்ள இருந்தார்கள், மக்கள் விரும்பாதவர்கள் வெளியில போயிட்டார்கள். விவசாயியோட மகன் பல்லவி பிரசாந்த் அப்படின்ற ஒரு டைட்டில் வின்னர். இங்க நமக்கு கவின் எப்படியோ அங்க வந்து இன்னொருத்தர் ஒரு ஃபேமஸான ஒரு சீரியல் இவர் அவர் வந்து ரன்னரா வந்தாரு. ஃபேமஸான ஒரு ஆக்டர் சிவாஜி அப்படின்றவங்க அவங்க செகண்ட் ரன்னரா வந்தாங்க. சரிங்களா? இப்படியெல்லாம் தமிழ்ல நடக்குமான்னா அது அதிசயம் அதிசயம் தான். நடந்தால் தான் அது சீசன் ஹிட் ஆகும். ஸோ அங்கே நேர்மையாக நடந்தாங்க, கோச் நேர்மையாக இருந்தார், ஷோ சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஸோ இந்த முறையும் அதே தெம்போட அதே டிஃப்ரெண்டான ஒரு கிரியேட்டிவிட்டி மைண்டோட பிக் பாஸ் சீசன் எயிட்டோட Telugu first teaser Nagarjuna, king Nagarjuna அவருடைய டீசர் வந்து வேற லெவல் மக்களை. நீங்க பாருங்க Bigg Boss eight Telugu teaser அப்படின்னு அட்டகாசமா இருக்கு. அந்த ஷோக்கு வெயிட்டிங்கே வேற மாதிரி இருக்கு. So Bigg Boss eight Telugu வந்து செப்டம்பர் முதலாம் தேதி அல்லது செப்டம்பர் எட்டாம் தேதி ஆரம்பிப்பார்கள் அப்படி என்பது நமக்கு வருகின்ற அப்டேட். இல்லைன்னா பின்னுக்கு போனா செப்டம்பர் பதினஞ்சு, அது எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் இல்லை, செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் எட்டு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ் bigg boss எப்போ ஆரம்பிப்பார்கள்? நான் அதுவும் நான் சொல்லிட்டேன். பிப்ரவரி மாதம் போட்ட வீடியோக்கள் இருக்கு, செக் பண்ணி பார்க்கலாம். அக்டோபர் ஆறு அல்லது அக்டோபர் பதிமூணு, சரிங்களா? அக்டோபர் இருபதுன்ற டேட்டும் வருது. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ தூரம் பின்னுக்கு போகாது. அக்டோபர் ஆறு மோஸ்ட்லி, சரிங்களா? அக்டோபர் ஆறு பதிமூணு மோஸ்ட்லி ஆறாம் தேதி. ப்ரோமோ எப்போ வரும் அப்படின்னா ஐ லோகோ அப்புறம் kamal haasan அவர்களுடைய ப்ரோமோ. ஐ லோகோ வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு. kamal haasan அவர்களுடைய ப்ரோமோ இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று, சரிங்களா? இது தனித்து வந்தால் இந்த டேட். ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வந்துச்சுன்னா maybe Kamal Haasan and I logo வந்து இருபத்தஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தி மூணு அந்த டேட்டில், இல்லைன்னா இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தொன்று அந்த டேட்டில் வர சான்சஸ் அதிகம், சரிங்களா? ஓகே மக்களை, இது bigg boss eight Tamil தொடர்பாக ஃபர்ஸ்ட் அப்டேட். ஐ மீன் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அப்டேட். இதை நான் எப்பயோ கொடுத்தாச்சு, சரிங்களா? இன்னொரு அப்டேட் இருக்கு, அது ஈவினிங் வந்து நம்ம பேசலாம். ஸோ உண்மையான bigg boss eight தமிழோட அப்டேட்ஸ் அண்ட் ரிவ்யூஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம ரெண்டு சேனல், இன்னும் ரெண்டு சேனல் இருக்கு. டனிஸ் டாக்கு, டனிஸ் வாய்ஸு, இந்த சேனலோட ஹோம்லேயும் இருக்கு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வாட்டி தரமான சம்பவம் வழக்கம் போல பண்ணுவோம், சரிங்களா? நன்றி.